எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கெட்ட மனதுடன் பொறாமை குணத்துடன் தீய சக்தி கெட்ட சக்தி யாராக வந்தாலும் வாசலில் தடுத்து நிறுத்தும். நிலைவாசலில் இதை செய்யுங்கள், நிம்மதி பெருமூச்சு விடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கெட்ட மனசு, பொறாமை குணம், அது நம்ம சொந்தக்காரங்களாக கூட இருக்கலாம், இல்லை கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை அக்கம் பக்கம் கொடுத்தன இருக்கிறவங்களா இருக்கலாம். அதை விடுத்து வேலை செய்கிறவங்க இப்போ நம்மளை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல இவங்களுக்கு எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க, எல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது நம்ம மனசுக்கு தான் தெரியும். வெளியில் பார்த்தீங்கன்னா இவங்க செட்டில் பண்ணிட்டாங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு தான் வெளில தெரியும். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோன்னு நம்மளுக்கு தான் தெரியும், அந்த தெய்வத்துக்கு தெரியும். ஏன்னா தெய்வத்துக்கு தெரியாமல் நம்ம எந்த விஷயம் பண்ணவே முடியாது. தெய்வத்துக்கு அஞ்சணும். அதனால தான் அந்த காலத்திலேயே நம்மளுக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்தது என்னன்னா, பொய் சொல்லக்கூடாது, கெட்டது செய்யக்கூடாது, சாமி கண்ணை குத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது அதனால தான். எப்பவுமே அந்த தெய்வ பக்தி என்பது, ரெண்டாவது அந்த தெய்வத்தின் மேலே அதீத ஒரு பாசம். கடவுளுக்கு தெரியும் நான் எதுவும் தப்பு பண்ணல, கடவுளுக்கு தெரியும் நீங்கள் என்னை பற்றி கெட்டதாக நினைக்கிறீங்கன்னு கடவுளுக்கு தெரியும். கடவுளுக்கு கண்டிப்பாக தெரியும் யார் கெட்டவங்க யார் நல்லவங்கன்னு கடவுளுக்கு தெரியும். சொல்லுவாங்க இல்லைங்களா, மனம் போல் வாழ்க்கை அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு கெட்ட மனசோட இப்போ ஒருத்தவங்க அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்லா இருந்தால் தான் அவங்க வீட்டில் போயிட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஒரு ஆறுதலுக்குனாவது அவங்க வீட்டில் உட்காந்துட்டு வர முடியும், ஒரு டம்ளர் தண்ணியாவது அவங்ககிட்ட வாங்கி கொடுக்க முடியும். அவங்க அழிஞ்சு போயிடணும், அவங்க வீணாக போயிடணும், அவங்க இப்படி ஆயிடணும் அப்படின்ற பொறாம குணத்தோடு நம்ம வீட்டுக்கு வரவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய காலடி வைக்கிறாங்க இல்லைங்களா, அதை கூட நம்ம வீட்டில் அது இல்லாமல் செய்யும். நான் சொல்கிற இந்த நிலைவாசல் பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது அதற்காக தான் நிலைவாசலுக்கே உரிய விஷயத்தை நம்ம செஞ்சிடணும். நிலைவாசலில் எதெல்லாம் வைக்கணும், சாமி படத்தை மாட்டணும், சாமி படம் வைக்கலாம் நிலைவாசலில், தவறு கிடையாது. விநாயகர் படம் எதை வேணாலும் எல்லாத்தையும் தாங்கிப்பார் அவர். விநாயகர் படம் வைக்கணும். ரெண்டாவது நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் குங்குமம் இருக்கிற எந்த வீட்டுக்குமே அதை எந்த ஒரு கெட்டதுமே நம்ம வீட்டை தாண்டி உள்ளே வராதுன்றது ஒரு ஐதீகம் தெரியும். அப்புறமா இன்னொன்று என்ன பண்ணலாம் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய இந்த எருக்கங்கட்டை இருக்குது இல்லைங்களா, அதை வாங்கின்னு வந்து கட்டினீங்கன்னா கூட நிலைவாசலுக்கு நல்லது. ரெண்டாவது, நம்ம அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்பட்டு பொறாமைப்பட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் பின்னாடி அவங்க லைஃப்பில் பிரச்சனை தான் வரும். அவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படுறதை விடவே நம்ம அவங்கள மாதிரி இருக்கணும், என்னோடய ரோல் மாடல் அவங்க, அவங்க இந்த அளவுக்கு தைரியமாக இருந்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு முன்னுக்கு வராங்க வாழ்க்கையில், அப்போ அவங்களுடைய என்னோடய ரோல் மாடல் அப்படி வச்சுக்கிட்டு நம்ம இருக்கலாமே தவிர அவங்கள பார்த்து பொறாமைப்படுறது, அவங்களுக்கு எதனா ஒரு தீவினை பண்ணுறது, அவங்க கெட்டு போகணுன்னு வேண்டிக்கிறது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இப்போதைக்கு வேணால் நம்ம வந்து அந்த வேண்டுதலுமா அவங்களுக்கு பழிச்சிட்ட மாதிரி அவங்க கஷ்டப்படுற மாதிரி நம்மளுக்கு தெரியலாம். எது ஒன்றுமே அப்புறமா இன்னொன்று என்னென்னா, தீய சக்தி கெட்ட சக்தினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு அது நம்ம இருக்குதுன்னே நம்புவோம், ஏன் இல்லைன்ற விஷயப்படி தெய்வம் எப்படி இருக்குதுன்னு நம்புகிறோமோ அதே மாதிரி இந்த கெட்ட சக்தி தீய சக்தி இருக்குதுன்னு நம்புவோம். யாராவது எதனா நமக்கு வந்து செய்கிறாங்க, செய்வினை வைக்கிறாங்க, அப்போ அந்த செய்வினை நம்ம வீட்டுக்குள்ளே வருது, அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் அதை தடுத்து நிறுத்தும். இதை நீங்கள் நித்தம் செய்ய. இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு தூரமாக போயின்னு இருக்கும்போது கூட நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறோமோ இல்லை ஒரு காரில் போயிட்டுருக்கும் போது ஒரு வீடு தூரமாக தெரியும். ஆனால் அந்த வீடு பார்த்திங்கன்னா வெளியில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ நம்ம பார்த்து நிஜமாக நம்ம நினைப்போம், ஒரு கண்ணை போல் ஒரு கண்ணு இருக்காது, நாம் கண்டிப்பாக நினைப்போம் ரொம்ப அழகாக இருக்கே இந்த வீடு, ரொம்ப அழகாக எலிவேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கண் திருஷ்டின்றது கூட அந்த கெட்ட சக்தி தீய சக்தியில் ஒன்றாகும். அதே மாதிரி ஏதாவது போகும்போது இந்த ராகுகால நேரத்துலையோ இல்லை இந்த மாதிரி இந்த யமகண்டத்துலையோ காலால் எதையாவது நம்ம மெரிச்சிட்டு தாண்டி வந்தோம்னா கூட இந்த சக்தி நம்மளை தொடரும்னுவாங்க. அதற்கு வந்து நம்ம எளிமையான ஒரு முறை இது. நிலைவாசப்படியில் எப்பவுமே இதை வச்சுருங்க, எப்பவுமே இதை இருக்கட்டும். ரொம்ப சுலபமான முறையும் வழியும் கூட. இது என்ன பண்ணுன்னா, ஒரு அகல் விளக்கு, 2 அகல் விளக்கு எடுத்துக்கினா கூட ரொம்ப நல்லது. நான் வீடியோக்காக ஒரு அகல் விளக்கில் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். ரெண்டு அகல் விளக்கில் இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா பெரிய பெரிய அகல் விளக்கே வாங்கிக்கோங்க. இப்போ எப்படி நம்ம வந்து சொல்கிறோம், வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் ஓரையில் இதை செய்யுங்க, சுக்கிரன் ஓரையில் இதை பண்ணுங்க, உங்களுக்கு செல்வம் கொழுக்கு. ஏன்னா நம்ம அந்த இடத்த நம்ம தூண்டி விடுறோம். இப்போ நிலைவாசலில் நம்ம இதை வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடம் வந்து ஒரு அதீத சக்தியை உண்டு பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம அங்கே செய்ய போகிறோம். நிலைவாசலில் இதை ரெண்டு பக்கமும் நம்ம வைக்கிறதுனால தீபம் ஏற்ற மாதிரி ஏற்றுங்க, அதுக்கு தவறு கிடையாது. இதையும் நீங்கள் கூட சேர்த்து அந்த தீபத்துக்கூடயே இந்த விஷயத்தையும் நீங்கள் வச்சுருங்களேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அது ரொம்ப ரொம்ப ஐதீகமான ஒரு பொருள். இது என்னென்னா, கல்லுப்பு இருக்குது இல்லைங்களா? இந்த கல்லுப்பை நம்ம அதிகம் வாங்குகிறோம், சுக்கிரன் ஓரையில் வாங்குங்கன்றோம். இப்போ கூட அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க கல்லுப்பு வாங்குங்க, உப்பு அது மஞ்சள் வாங்குங்க, கற்பூரம், இந்த மாதிரி பூஜை பொருட்கள்லாம் வாங்குங்கன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் இந்த விஷயமும். இந்த கல்லுப்பை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, 2 அகல் விளக்கு, இது கூட ஒரு விஷயத்தை சேர்க்கணும். அதுதான் அதில் தான் அந்த சூட்சமம் இருக்குது.
இந்த அகல் விளக்கில் நீங்கள் இப்போ வேற்று மதத்தினராக இருந்தால் கூட இதை செய்யலாங்க. பொதுவில் எல்லாரும் பயன்படுத்துகிற விஷயம் இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக கூட எடுத்துக்கோங்க. மற்றவங்க பார்வை அதில் படட்டும், அந்த கல்லுப்பு மேலே படட்டும். வர்றவங்க யார் கெட்ட கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா, என்ன வாசலில் கல்லுப்பு வச்சுருக்கீங்க அப்படின்ட்டே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே அவங்களுடைய மனசு இருக்கிற கெட்டது ஃபுல்லாக அது உறிஞ்சிக்கும். நம்மளுக்கு அதோடைய பாதிப்பு நம்மளுக்கு வரவிடாமல் அது பாதுகாத்துக்கும். அதனால தான் வாசல் நிலைவாசல் அதில் கூட கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள், இது மேலே கஸ்தூரி மஞ்சளை நம்ம தூவும் பொழுது பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யம், நல்ல ஒரு ஐஸ்வர்யமும் உண்டாகும். அந்த இடத்துல கல்லுப்பும் சேர்ந்து நல்ல ஒரு சக்தி. அதுக்கு மேலே தாழம்பு குங்குமம் அதையும் கண்டிப்பாக அதில் வைங்க. இதை வச்சதோடு இல்லாமல் கொஞ்சம் பூவு, மனமுள்ள மலராக இருந்தால் இன்னும் நல்லது. மல்லிகைப்பூ வச்சாலும் உங்களுடைய விருப்பம். இல்லை நான் என்கிட்ட வந்து சாமந்தி தாமா இருக்குது, ரோஸ் இருக்குதுமா, எங்கள் வீட்லேயே பூக்கிற பூவை நான் வைக்கிறமானாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த பூ அது மேலே வச்சு வார வாரம் வியாழக்கிழமை ஆனோடனே இதை என்ன பண்ணுறீங்க, வைக்கிறோம் இல்லைங்களா, வியாழக்கிழமை வச்சுருங்க இதை. அதோட அடுத்த வியாழக்கிழமை எடுத்து தண்ணியில் கரைச்சி கீழே ஊற்றிடுங்க. திரும்பி அதே வியாழக்கிழமைக்கு கல்லுப்பை 2 பவுல்லையும், இல்லை பவுல் இருந்தால் கூட பவுலில் வைக்கலாம். ஏன்னா எனக்கு சுலபமான முறை இதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அகல் விளக்கில் எப்பவுமே செஞ்சு காட்டுவேன். அதனால் அகல் விளக்கில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யமும், ஏன்னா பஞ்சபூதங்களும் அடங்கியது அகல் விளக்கு. நீங்கள் எப்போல்லாம் கடைக்கு போகிறீங்களோ அப்போல்லாம் ஒரு 5 அகல் விளக்கு வாங்கிட்டு வாங்க. வீட்டில் நிறைய விளக்கு சேர்ந்துரும். அப்போ அந்த விளக்கில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நம்ம செய்யும் பொழுது இதை நிலைவாசலில் தான் வைக்க வேண்டும். 2 நிலைவாசல். இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், கல்லுப்பை வாசலுக்கு வெளியே வைக்க சொல்கிறீங்களாம்மா அப்படின்னு. எந்த தவறும் கிடையாது. எப்படி பாத்ரூமில் குளிக்கிற இடத்துல கல்லுப்பு ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சா நமக்கு நல்லது நடக்கும்னு நம்ம நம்புகிறோமோ, அதே மாதிரி தான் நிலைவாசலில் 2 பக்கமும் நீங்கள் கல்லுப்பை வச்சு பாருங்கள். அப்புறமா நீங்களே வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக அது வந்து ஐஸ்வர்யத்தை பெருக்கும். முடிஞ்சால் அதில் 2-3 மிளகை கூட போடுங்க. ஏன் நான் மிளகையும் நான் போட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் பெருக்கும், எந்த கெட்டதையும் நம்ம வீட்டுக்கிட்ட வர விடாது. வெற்றி நிச்சயம்.